வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. என்ன சனிக்கிழமை நாங்கள் இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து நீண்ட நாளைக்கு பிறகு எங்களோட குளத்தில் வந்து திலாப்பியா மீன் வாங்கியிருக்கிறோம். என்ன கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரும்.
ம்
என்ன நாங்கள் மீன் வந்து வாங்கி இன்றைக்கு மீனை வந்து தான் கறி வைக்க போகிறோம்.
<laughs>
அது நல்ல ஒரு தாளித்து நல்ல புளியெல்லாம் போட்டு நல்ல ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
திலாப்பியா மீன் உண்மையிலேயே கூடுதலாக இந்த குழந்தை கிடைச்சாக்கள் அப்படியானாக்களுக்கெல்லாம் கொடுக்குறது என்ன?
கொடுக்குறது சரக்கு கறிக்கு வந்து நல்ல ஒரு அந்த மீன். இந்த மீன் அந்த மீன் கறி தான் இன்றைக்கு வச்சு காட்ட போகிறோம்.
ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன நாங்கள் வந்து மீன் வாங்கி கொண்டு வந்துட்டோம்.
ஓ
இப்போ வந்து நல்ல வடிவாக வெட்டி எடுக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் கூடுதலாக வாங்கினபடியாக பொரியலும் தான் செய்து கொள்வோம். என்ன இந்த மீன் வந்து நல்ல வடிவாக வெட்டி உப்பு மஞ்சளும் போட்டு நல்ல வடிவாக கழுவி விட்டாலே சரி.
ம்
நல்ல ஒரு சத்தான மீன். என்ன இப்போ வந்து நாங்கள் வெட்டி எடுப்போம்.
<laughs>
மீனெல்லாம் நல்ல வடிவாக வெட்டி நாங்கள் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்ல வடிவாக கழுவி எடுத்து நாங்கள் உப்பு மஞ்சளும் போட்டு கழுவி எடுத்தால் அந்த என்ன அந்த ஒரு வெடுக்கு மணம் வந்து இருக்காது. இப்போ இந்த தாஜிக்கெலாம் வைக்க போகிறோம். இந்த மண் சட்டி காணாது, பெரிய பெரிய மீன் துண்டெல்லாம்.
ம்
இப்போ வந்து இந்த தாஜிக்கு வைக்க போகிறோம். தாளிச்சு தான் வைக்க போகிறோம் இந்த கறியை. இது வந்து இப்போ தாளிக்காமல் கூட்டியும் வச்சு கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் தாளிச்சு தான் வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு தசை துண்டு.
ம் இப்படியே நான் தான் போய் வேண்டி கொண்டு வந்தேன்.
கொஞ்சம்
கிட்டத்தட்ட இங்கே கிலோ வந்து 480 ரூபா குளத்து கரையில் இருந்தாலும்.
அதோட பார்த்திங்கன்னா இந்த மீன் கறிக்கு வந்து நாங்கள் அம்பர்லங்காயம் தான் சேர்க்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அம்பர்லங்காய் பொடிக்கு.
உண்மையாக தான் <laughs> நான் சாப்பிட்ருக்குறேன்.
தோலை வந்து மெல்லிசாக சீவி போட்டு போடுவோம். இப்போ வந்து நாங்கள் தோல் சீவி எடுத்து அம்பர்லங்காயம் இதோட போட்டுக்கொள்வோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த மீனுக்கு வந்து பிரதானமானது பழப்புளி. பழப்புளி வந்து தான் கிணக்க விட வேணும். ஏன்னா அந்த பழப்புளியில் வந்து மீன் ஊறுனா வந்து அப்படியே நல்லா அந்த தசைகள் வந்து அப்படியே துண்டு துண்டுகளாக இருக்கும், அப்படியே கரைஞ்சி போகாமல். இது தசைப்பிடிப்பான மீன் தானே, டக்குன்னா கரையை பார்க்கும். இந்த புளியில் வந்து நாங்கள் கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சா வந்து அப்படியே கரையாமலுக்கு இருக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் பழப்புளி விட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து இந்த மீன் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம்.
இன்றைக்கு திலாப்பியா மீனோட ஒரு நல்ல ஒரு புடியா.
அதோட என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் ரெண்டாம் தரமாக புளிஞ்செடுத்த பால் இருக்குது தானே, அந்த பாலை வந்து விட்டுக்கொள்ளுவோம்.
இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அடுத்தது வந்து தாளிக்க தொடங்குவோம். இந்த உப்பு புளி பால் எல்லாம் அப்படியே சேர்ந்து ஊறட்டுக்கு நாங்கள் இப்போ வந்து இந்த தாஜிக்கு வந்து தாளிப்போம். இந்த தாஜிக்கு வந்து கறி வைக்க போகிறோம். என்னடா அது வந்து காணாது இல்லை, சின்ன சட்டியாக இருக்குது மண் சட்டி.
ம்
சட்டி வந்து சூடாயிட்டுது. தாளிக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். நல்லா சூடாயிட்டுது என்ன.
ம்
இது கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகம் வெந்தயம் வந்து இந்த கறிக்கு வந்து கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம். நல்லா சூடாயிட்டுது என்ன பாருங்க, வெடிக்கும் சடப்புடாண்டு.
ம்
அதோட வந்து சின்ன வெங்காயம் கணக்கவே வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். தாளிக்கிறபடியாக நான் செத்தல் மிளகாய் எடுத்தேன்னா செத்தல் மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக ரொம்ப அதோட வந்து கருவேப்பமில்லை இப்படியே நல்லா வதங்கட்டுங்க கொஞ்சம். பார்த்தீங்கன்னா வெங்காயமும் செத்தலும் அப்படியே நல்லா பொரிஞ்சோன்னு வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து நாங்கள் உள்ளியும் இஞ்சியும் இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து நச்சிரா மிளகு சேர்க்கையில் தனியாக உள்ளியும் இஞ்சியும் தான் இடித்து வச்சிருக்கோம். இப்போ நல்ல வாசமாக இருக்குது. இதுக்கு வந்து கிணக்கு எண்ணெய் விட தேவையில்லை, பாருங்கள் பெரிய அளவில் எண்ணெயே இல்லை. வெட்டியும் போட்டுக்கொள்ளலாம் உள்ளி அதுக்கு. ரைட், எங்களுக்கு வந்து நல்ல வடிவாக தாளி பட்டுட்டது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதோட நாங்கள் அப்படியே ஊற வச்ச மீனை வந்து ஊற்றப்புறோம். அதுக்குள்ள மெல்லமாக தான் ஊற்றணும்.
எனக்கு பறக்க பார்த்து தான்.
ரைட், இந்த ரெண்டாம் பாலில் நல்ல வடிவாக அவிய வேணும் எங்களுக்கு. இப்படியே மூடி விடுவோம். எங்களுக்கு நல்ல வடிவாக மீன் அவிஞ்சு கொதிச்சு வரட்டுக்கு. மீன் எங்களுக்கு கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் பொரியல் மீனுக்கு என்ன செய்ய போகிறோம்டா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்.
சில பேர் வந்து மிளகாய்த்தூளும் சேர்த்து பொரிப்பினும்.
இல்லை கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பொரிப்போம். என்ன நாங்கள் கூடுதலாக பொரிக்கிறோம் இல்லை, ஆனால் நிறைய பேர் சொல்கிறவே கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அன்றைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம் நாங்கள். இப்போ இவ்வளோத்தையும் கலந்து விடுவோம். பொரிக்கிறதுக்குண்டபடியாக கொஞ்சம் மெல்லிசா வெட்டினாங்க. தசைப்பிடிப்பான மீன் தானே, பொரிக்கிறதுக்கு மெல்லிசா வெட்டணும்.
ம் கறி வாசம் வருது.
கறி அவிஞ்ச பிறகு நாங்கள் இந்த அடுப்புலேயே பொரியலை செய்வோம். வேணாம்.
ம்.
இப்போ இப்படியே இருக்கட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்ல கம கமக்குது என்ன வாசம். எப்படி இருக்குன்னு. மீன் ஓரளவுக்கு எங்களுக்கு அவிஞ்சிட்டுது. ஆக நாங்கள் கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, முதல் திறம் எடுத்த பால் இருக்குது தானே, இந்த பாலையும் இதோட சேர்த்துக்கொள்வோம்.
ம்.
இந்த பாலோட சேர்ந்து கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இதோட சேர்ந்து அப்படியே நல்லா கொதிக்கட்டுக்கு. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு வற்றி கொண்டு வந்துட்டு தானே.
ம்.
குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துட்டு பாருங்க.
குழம்பு கொஞ்சம் இருந்தால் தான் பச்சை அரிசியோட சாப்பிட நல்லா இருக்கும். குழம்பு இல்லாட்டி பச்சை அரிசிக்கு கொஞ்சம் சொதி வேணும், இல்லாட்டி குழம்பு வேணும்.
ம். சொதியும் வச்சிருக்கு தான். ரெண்டாலும் வந்து கொஞ்சம் குழம்பு இருக்கத்தான் வேணும் எங்களுக்கு. குழச்சி சாப்பிடத்தானே வேணும். இப்போ வந்து நாங்கள் இறக்குவோம் குழம்பு.
அம்பர்லங்காய் பார்த்தீங்களா எப்படி
அது அப்படி இங்கே கரைஞ்சோண்டு போகுது. அப்படி இங்கே அப்படி வெட்டி எடுக்கக்கூடிய மாதிரி வருது.
ம்.
அப்படி இங்கே கரைஞ்சிட்டு இங்கே இப்போ நாங்கள் இப்போ இறக்கி விடுவோம். வேணாம், இறக்கிட்டு மீனை பொரிப்போம்.
ஓ, பசிக்குது.
ம்.
குளத்து மீனுண்டாலே எனக்கு நேரத்துக்கு பசிக்க வலிக்கட்டும்.
ரைட்.
இங்கால மீன் பொறி வெட்டு கொண்டிருக்கேனே.
ம். அப்படியே கொஞ்சம் பொரிய எடுக்கும் எங்களுக்கு.
ம்.
கொஞ்சம் பொரிய விட்டு நாங்கள் பிரட்டா அப்படியே எங்களுக்கு ஈஸி. நல்லா பொரிஞ்சிட்டு தானே அப்படியே தன்வாட்டாக கலந்து கொண்டு வரும். அப்படி இன்னும் கொஞ்சம் பொரிய இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். வேணாம்,
ம்.
அம்பர்லங்காய் ஒன்றும் போடுவோம். அதோட நல்லா சொதியும் வச்சிருக்கு. மீன் பொரியல் இதான் இன்றைக்கு எங்களோட மத்தியான சாப்பாடு. என்ன?
சாப்பிடுவோம்.
ம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ஓ,
இங்கால மீன் கறி, மீன் பொரியல், சொதி,
சொதி
பச்சரிசி சோறு, அம்பர்லங்காய் போட்டு வச்ச மீன் கறி என்ன நல்லா இருக்கு.
அந்த புளி எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கு. என்ன?
ம். நல்ல ஒரு சாப்பாடு உண்மையாக. நீங்கள் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு கிட்ட இருக்குமாண்ணா திலாப்பியா.
ம்.
ஆனால் அம்பர்லங்காய் போட்டு வைக்க வித்தியாசமான ஒரு சுவை.
இந்த அம்பர்லங்காயிலையும் வந்து அந்த மீன் சுவை வந்து வரும். அப்படி நல்லா கரைஞ்ச மாதிரி எல்லாம் கொஞ்சம் வந்துட்டுது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திலாப்பியா மீனோட பச்சை அரிசி சோத்தோட நல்ல ஒரு சாப்பாடு. உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான அந்த நன்னீர் மீன் இருக்கு தானே, எனக்கு நல்ல விருப்பம்.
சில பேர் விரும்பி கொள்றேன் இல்லை, ஆனால் அப்படி சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டேன். ஏன்னா
நல்லா இருக்கு. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமா?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.